வணக்கம், நான் உங்கள் Lakshmi Paati. இப்போ பாட்டி வந்து ஒரு பத்து லிட்ரு வீடு துடைக்கிற லிக்விடு பத்து லிட்ரு செய்ய போகிறேன். அந்த லிக்விட் எப்படி செய்கிறேன்னு பாருங்கள். வீட்டுக்கு செய்கிறோம். அந்த லிக்விட்டுக்கு என்ன போடுறேன்னா படிகாரம் பாருங்கள். இது வந்து படிகாரம். நான் பத்து லிட்டருக்கு உண்டான படிகாரத்தை போட்டுக்கிறேன். இது வந்து சாமி பக்தி உள்ளவங்க, சாமி மேலே நம்பிக்கை உள்ளவங்க இந்த மாதிரி நீங்கள் பண்ணலாம். ரொம்ப நம்ம வீட்டில் கஷ்டமாக இருக்குது, ரொம்ப எப்போ என்ன பண்ணாலும் நம்ம வீட்டுக்கு ஏன் வீடு செழிப்பாகவே இல்லை, எப்போ பார்த்தாலும் சண்டையும் அது இதுமா இருக்குது, மனக்குழப்பமாக இருக்குது அப்படின்னு நீங்கள் நினச்சிக்கிட்டு இருந்தீங்கனாக்கா, அது அந்த நம்பிக்கை உங்களுக்கு இருந்துச்சுனாக்கா, சாமி நம்பிக்கை இருந்ததுன்னா இந்த மாதிரி படிகாரம் வாங்கி போட்டு வீடு துடைக்கிற லிக்விட் போட்டு துடைங்க. ரொம்ப நல்லது உங்களுக்கு. ந நம்ம வீட்டு கொஞ்சம் நல்லா செழிப்பாக இருக்கும், வீடு சுபிட்சமாக நல்லாவும் இருக்கும், கலகலன்னு இருக்கும் வீடு. எந்த ஒரு கெட்ட ஜந்துக்கள் வீட்டுக்குள்ளே வராது. நல்ல சு நம்மளுக்கு ஒரு நல்ல எனர்ஜி கிடைக்கும், ஒரு நல்ல புத்துணர்ச்சியாக இருக்கும் வீட்டுக்குள்ளே. சண்டை சச்சரவு எதுவும் வராமல் இருக்கும். அந்த மாதிரி ஒரு நம்பிக்கை பாட்டிக்கு இருக்குது. அதனால் பாட்டி இதை அடிக்கடி வாங்கி படிகாரம் வாங்கி வீடு துடைக்கிற லிக்விட்டு வீட்டுக்கு பண்ணுவேன். சரியா? இது இப்போ எப்படி பண்ணுறேன்றதை உங்களுக்கு காமிக்கிறேன் பாருங்கள். படிகாரம் கரையிறதுக்கு கொஞ்சம் நேரம் ஆகும், அதில் போட்டுடலாம். பத்து லிட்ரு பண்ண போகிறேன். பத்து லிட்டருக்கு ஒரு கால் கிலோ பனி படிகாரம் போட்டுக்கலாம். நாட்டு மருந்து கடையெல்லாம் விற்கும், போட்டுக்கோங்க. இந்த படிகாரம் வந்து அப்படியே கரையட்டும். அதுக்கு ஒரு குச்சி எடுத்துக்கோங்க. தண்ணி நல்ல தண்ணி ஊற்றிக்கோங்க, உப்பு இல்லாத தண்ணி. பாட்டி எப்பவும் அந்த மாதிரி பண்ணுவேன் வீட்டுக்கு. அது உங்களுக்கும் ஷேர் பண்ணிக்கலாம், உங்கள்கிட்டையும் உங்களுக்கும் ஷேர் பண்ணுவோன்னு தான் இது உங்களுக்கு காமிக்கிறேன். இது வந்து எலுமிச்சம்பழம் உப்பு, இது ஒரு நூறு கிராம் போட்டுக்கலாம். அது அப்படியே கரையட்டும். இல்லை நீங்கள் நுணுக்கி போடுறான்னா நுணுக்கி போடுங்க. இப்போ இரநூறு கிராம் எஸ்எல்இஎஸ் இரநூறு கிராம் ஊற்றிக்கிறேன். இது கூட இரநூறு கிராம் வினிகர் ஊற்றிக்கலாம். எப்படி நம்ம கிணத்துல தண்ணிக்கு போடுறோம், போட்டோம்னா கிணத்து தண்ணிக்கு போட்டோம்னா ஒரு துணியில் கட்டி கிணறு தண்ணி உங்களுக்கு ஒரு மாதிரியாக வாசனை அடிச்சிச்சு, கிணறு தண்ணி நல்லா இல்லை அப்படின்னா இந்த மாதிரி படிகாரத்தை வாங்கி துணியில் கட்டி கிணத்துக்குள்ளே போட்டோம்னா தண்ணி நல்லாயிருக்கும், சுவையாக இருக்கும். அந்த மாதிரி படிகாரத்தில் நம்ம வீடு துடைக்கிற லிக்விட் பண்ணோம்னா நம்ம வீடு ரொம்பவே செழிப்பாக இருக்கும். இது கூடவே சமையல் உப்பு ஒரு ரெண்டு ஸ்பூன் போட்டுக்கிறேன்.
இப்போ சென்ட்டு பார்த்திங்கன்னா ஜாஸ்மின்ஸ் ஜாஸ்மின் சென்ட் சென்ட் தான் இருக்குது. அது ஒரு மூணு பாட்டில் ஊற்றிக்கிறேன். கொஞ்சம் நல்லா சென்ட்டு கொஞ்சம் நல்லா மணமாக இருக்கணும் இல்லையா? ஒரு மூணு பாட்டில் ஊற்றிக்கலாம். அதை அப்படியே விட்டுட்டிங்கன்னா அது கரைஞ்சி வந்துடும், நல்லா கரைஞ்சிரும். படிகாரம் அப்படியே கரைஞ்சிரும். கலரு போட்டுக்கலாம் கொஞ்சமாக. பார்த்திங்கன்னா நல்ல ஒரு லைசால் பாட்டி உங்களுக்கு செஞ்சு காமிச்சிருக்கிறேன். அருமையாக இருக்கும் வீடு துடைக்கிறதுக்கு. இது நல்லா கரைஞ்சிரும். நாளைக்கு பார்த்திங்கன்னா நல்லாவே கரைஞ்சிரும். அதிலே போட்டுருங்க. அது கொஞ்சம் கொஞ்சமாக அது ஃபுல்லாகவே அது உடனே நம்ம கரையாது, கொஞ்சம் நேரம் ஆகும் கரையிறதுக்கு. இதே மாதிரி நீங்கள் உங்களுக்கு சாமி நம்பிக்கை இருந்துச்சுன்னா இந்த மாதிரி நீங்கள் லிக்விட் பண்ணி வீடு துடைங்க. ரொம்பவே நல்லாயிருக்கும். நம்மளுக்கு ரொம்ப பாசிட்டிவாக ரொம்ப நல்லாவே எல்லாமே நடக்கும். நம்ம வீடு மங்களகரமாக இருக்கும். இந்த மாதிரி உங்களுக்கு நம்பிக்கை இருந்தால் படிகாரம் போட்டு செய்யுங்க. நான் உங்களை இதான் இதை தான் போடணும், இதுதான் செஞ்சால் தான் நல்லாயிருக்கும், உங்களுக்கு லிக்விட் ரொம்ப அருமையான லிக்விட் அப்படிலாம் சொல்ல மாட்டேன். நீங்கள் வந்து உங்களுக்கு நம்பிக்கை இருந்தால், சாமி மேலே நம்பிக்கை இருந்தால், இப்படி சொல்கிறாங்களே Lakshmi Paati செஞ்சு பார்ப்போமே அப்படின்னு போட்டு பாருங்கள். சரியா? ஒரு பத்து லிட்ரு லைசால் மாதிரியான வீடு துடைக்கிற லிக்விட் பாட்டி ரொம்ப குறைவான விலையில் நல்ல ஒரு லிக்விட்டு உங்களுக்கு செஞ்சு காமிச்சிருக்கிறேன். அந்த படிகாரம் கொஞ்சம் கொஞ்சமாக கரைஞ்சிரும். கரைஞ்சோன்னா ஒரு பாட்டிலில் ஒரு கேனில் ஊற்றி வச்சுட்டு நீங்கள் வீடு துடைக்க ஆரம்பிச்சுக்கோங்க. உடனேயும் துடைக்கலாம். செண்டு நல்லா செண்டு வாங்கிக்கோங்க. செண்டு வாசனை தான் நம்மளுக்கு முக்கியம். அந்த செண்டு வாசனை ரொம்ப நல்ல செண்டாக வாங்கிக்கிட்டிங்கன்னா நல்லாயிருக்கும். லூஸில் வாங்கிக்கோங்க செண்டு, இன்னும் ரொம்ப ரொம்பவே அருமையாக இருக்கும். ஓகேவா? நல்ல ஒரு லிக்விட் உங்களுக்கு செஞ்சு காமிச்சிருக்கிறேன். இது பிடிச்சிருந்தாக்கா, இந்த லிக்விட் வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா பாட்டிக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கெலாம் ஷேர் பண்ணுங்கள். இந்த மாதிரி பண்ணி வீடு தொடைங்க. எல்லா இல்லத்தரசிங்களும் இது செய்ய வேண்டிய ஒரு முக்கியமான லிக்விட்டு. ஓகேவா? இந்த மாதிரி யாருமே உங்களுக்கு காமிச்சிருக்க மாட்டாங்க. பாட்டி உங்களுக்கு சொல்லித்தரேன். இதே மாதிரி பண்ணுங்கள். வீட்டில் எந்த ஒரு கிருமியும் அண்டாது, எந்த ஒரு கிருமியும் வராது, வண்டா பூச்சா எதுவுமே வராது. படிகாரம் வீடை அவ்வளோ சுத்தமாக வச்சுக்கிறோம். ஓகேவா? அடுத்து ஒரு நல்ல வீடியோவில் சந்திக்கலாம். புதுசாக பார்க்குறவங்களா இருந்தால் பாட்டிக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாட்டி வீடியோவை முழுசாக பாருங்கள். அப்போ தான் பாட்டி என்னென்ன போடுறேன் என்ன செய்கிறேன்றது உங்களுக்கு தெரியும். ஓகேவா? அடுத்து ஒரு நல்ல வீடியோவில் சந்திக்கலாம். Thank you.